ஹாய் மக்களே, இங்க பாத்தீங்கன்னா பேக்கெல்லாம் தூக்கிட்டு நாங்க எங்க போறோம் உங்களுக்கு கேள்வி வந்திருக்குமே. ஆமாங்க, வீட்டுல செலவு எதுவும் இல்லை, அடுத்த நாள் குழம்பு வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையா, அதனால செவ்வாப்பேட்டை போய் செலவெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டு இருக்கோம். கையில பால் பாட்டில் புள்ள கீழே இருக்கு, அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் இவங்க என்னது எம்ப்ராய்டிங் டிசைன்லாம் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க பிளவுஸ்ல. அதை ஒரு பேக்ல எடுத்துட்டு போய் டைலர்கிட்ட கொடுக்கணும். அப்புறம் இன்னொரு பேக்ல வந்து இந்த வேஸ்டா குப்பையா இருக்கு இல்லைங்களா, அதில் குப்பையில போறது குப்பைக்காரங்க எடுத்துட்டு போறவங்க வேற வரல, அதையும் வேற தூக்கிட்டு போக வேண்டியதா இருக்கு. குப்பையெல்லாம் போற வழியில தூக்கி போட்டுட்டு அப்படியே செவ்வாப்பேட்டையை ரீச் பண்றோம். அப்ப அங்க வீடியோ தோடுறோம் மகளே. ஆமாங்க, என் செவ்வாப்பேட்டை வந்தாச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதை நம்ம எடுக்கிற அன்னைக்கு பக்ரீத்து, அதனால வந்து நிறைய கடைகள்லாம் வந்து க்ளோஸ்ல இருக்கு. அங்க பாருங்க, மனைவி தூரத்துல இருக்கிறாங்க. அங்கதான் ஒருத்தர் வெளியே வராங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல தான் செலவு வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எப்பயுமே செவ்வாப்பேட்டை ஃபாத்திமாங்கிற கடையில வாங்கிட்டு இருப்போம். பாருங்க, கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. சரி, கடைக்கிட்ட பக்கமா போலாங்களா? வாங்க, கடைக்கிட்ட போய் பக்கமா காட்டுறேன் எதை பண்ணிட்டு இருக்கு அப்படி நம்மளோட வாழ்க்கை துணைவி அப்படின்னு. இதா பாருங்க, எல்லாம் இருக்கிறாங்க. தலைவி இதா பாருங்க, இங்கிருந்து செலவு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியே அங்க பாத்தீங்கன்னா அவங்க உள்ள கேட்டு ஒவ்வொரு செலவா எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா நின்றுட்டு இருக்கோம். சீக்கிரம் வேலை முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஓகே, முடிச்சாச்சு. முடிச்சிட்டு கிளம்பலான்னு போவோம். சரி, போற வழியில ஒரு காஃபி பார் பார்த்தோங்க. சரி, காஃபியை குடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த காஃபி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ராஜி? தேர்ட்டி ஃபைவ் ருபீஸா ரேட்டு மறந்துருச்சுங்க. தேர்ட்டி ஃபைவ் ருபீஸா. இதில் பார்த்தீங்கன்னா திடீர்னு குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வேற கம்மியாக போட்டு கொடுத்துட்டாங்க. இது இன்னொரு வாட்டி சர்க்கரை போட்டுட்டு வா, சூடு வேற கம்மியாக இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். போய் எடுத்துட்டு வந்தா அப்படி என்னடா உடனே அப்புறம் சோமசா வேற சொல்லியிருந்தோம், அதையும் வரும் அப்படின்னு வெயிட்டிங்கில் இருந்தோம். ஓகேங்களா, நீங்கள் கொஞ்சம் காஃபி குடிங்க அப்படின்னா சரி வேணாம் இருந்துட்டு போகுது, இருந்தாலும் இந்தாங்க சர்க்கரை வந்து கம்மியாக இருக்கு, இப்போ குடிச்சிட்டு சொல்கிற பாருங்க, ஏன்னாயா ஒரே மாதிரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அப்பதான் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நம்மளுக்கு ஊற்றி வருது. சர்க்கரையும் இல்லை சூடும் இல்லைப்பா, முப்பத்தஞ்சு ரூபா போட்டு வாங்குறப்ப போய் மறுபடியும் மாற்றிட்டு வான்னு சொல்லி ஒய்ஃப் கிட்ட கொடுக்குறேன். அவங்களும் வாங்கிட்டு போகிறோம். இதுக்கு நடுவில் ஒரு சோபசா வாங்கலான்னு பார்த்தோம். சோபசா எவ்வளோ ராஜு? ஆ, இந்த சோபசா வந்து ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கலாம். ஆ பாருங்க, நாலு நாலு கால் இருக்கிற மாதிரி ரவுண்டு ரவுண்டு போட்டு ஃபிஃப்டி ருபீஸ். அதுக்கு வேற ஒரு சாஸு. சரி, எப்படிதான் இருக்கு அப்படின்னு பார்த்தா சூடாக தான் போட்டு கொடுத்துருக்குறாங்க. சரி, கொஞ்சம் சாஸை ஊற்றி கொஞ்சம் அதாவது கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாஸை கட் பண்ணி அப்படியே வந்து அதில் கொஞ்சம் வச்சேங்க. வச்சுட்டு வாயில வச்சேன். வாயில வைக்க கூட பார்த்தீங்கன்னா சரக்குன்னு வந்து எல்லாம் அடிச்சிருச்சு. பூச்சி பூச்சி சட்டையெல்லாம் இதெல்லாம் அடிச்சு ஊத்துது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மொக்கையாக தான் இருந்துச்சுங்க. ஓகேங்களா, என்னடா இந்த கடைக்கு வந்தமே கொஞ்சம் செலவு சேர்த்தி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, பரவாயில்ல, ஆனாலும் சரியில்லை அப்படிதான் சொல்லணும். சரி, எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஒய்ஃப்கிட்ட கே சொல்லலான்னு பார்த்தேன். ராஜி அது கூட பார்த்தீங்கன்னா வேற எங்கேயோ யாருக்கும் ஒரு ஃபோன் கிளி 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 அடிக்குது, எக்கடா எக்கடா ஃபோன் அடிக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கு. அப்படி ஏன்னா நல்லா இருக்கான்னு கேட்டால் நல்லா இல்லை, வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி. ஓகே, நீங்கள் இருந்தாலும் பட்ஜெட்டுக்கு நமக்கு கம்மியாக வர மாதிரி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு நினச்சோம். ஓகே, இருக்கட்டும். அப்புறம் ஏடிஎம்ல பணம் எடுக்கிற வேலை இருந்துச்சு. அப்படியே பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
பாருங்க மக்களே, ஒரு மூட்டைக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு செலவு. ஒரு வழியாக வாங்கிட்டு வந்தாச்சு. வேலை முடியுது. இதுக்கு மேலே நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. குழம்பு.